ஆள பிறந்த ஆளடி சொல்றேன்னு சொல்லிட்டு பாரு.
ஐயாவே அருவருவே இந்த ஆரியவள்ளி கைலாயத்தில் ஆதி கைலாச மாமலையிலே விரதம் தோன்றப்பட்ட நாள் முதலாகவே உங்களுடைய சிவதண்டை பெருந்துண்டாகவே நாங்கள் கைலாசத்திலே நடத்தி கொண்டு வருகிறோம்.
சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறோம் சுவாமி.
சிவனையும் சக்தியாளையும் அமர வைத்து ஆதி கைலாச மாமலையிலே உங்களுடைய சிவதண்டை பெருந்துண்டாக செய்து வருகிறோம் கைலாசத்திலே.
தங்க பெருமாள் நாங்கள் தினந்தோறும் செய்து வருகிறோம்.
அப்படி நடத்தி வருகின்ற சிவதண்டிலே என்றாவது ஒரு நாள் குறைபாடு தோன்றுமான உங்களுடைய சாபம் அல்லவா எங்களுக்கு கிடைக்கும்.
சிவ தொண்டில் ஆகுமான நேர்ந்திடும்.
அதனாலே ஆண்டவா, நாங்கள் நடத்துகிற இந்த திருப்பூசையை உங்களுக்கென்றே ஒரு பாலகனை தியாங்களை பிறவி செய்து பிறவி செய்த பாலகனும் உங்களுடைய சிவதொண்டு திருப்பூசையை நடத்தணும்.
என்ன என்னப்பா பூஜையை உருவாக்கி நாங்கள் பார்க்கணும்,
அமரர் பெருமக்கள் எல்லாம் நாங்கள் கண்குருடாக பார்த்து உங்கள் நல்லாசியை பெற வேண்டும் ஐயா என்ற அமரர் பெருமக்கள் எல்லாம் அந்த ஆண்டவன் சிவாருடைய இடத்திலே பட்டு பணிந்து பேசினார்.
பார்க்க மகிழணும் என்று ஆமா ஆ விரைத்தார் பேசினார். பார்
இதை காதிலே கேட்டான் கடவுளாகிய ஆண்டவன், அதுவும் சரிதான்.
சரிதான்.
அதனால் நம்முடைய சிவனொண்டை நடத்தணுமானால் சிவனடியார்களாக இருந்துதான் சிவனொண்டை நடத்தணும்.
ஆமா, கண்டிப்பா நடத்தணும்.
அதனால் இந்த தேவார்கள் திருமூர்த்திகளெல்லாம் நடத்துகிற பூசையை நம்மளுக்குன்னு ஒரு பிள்ளையை பிறவி செய்யணும்.
ஆ பூசையை நமக்குன்னு ஒரு பாலகன் உருவாக்கணும்.
அதனால் அந்த பிறந்த பாலகன் சிவனுடைய திருபூஜையை நடத்த வேண்டும் என்று ஆண்டவன் திருவிழு வைத்து அந்த ஆதி கைலாச மாமலையிலே தனக்கென்று ஒரு பிள்ளையை பிறவி செய்ய வேண்டும் என்பதாகவே ஈசன் எங்கா ஓடி வருகிறார்?
சரி என்று மனதில் வைத்து என்ன செய்யறார்? ஆ என்பதாக எண்ணி இங்க வருகிறார்.
அந்த யமுனா நதி கரையோரத்திலே வந்து ஈசனாகிய ஆண்டவன் அழகு வேற சுக்கிர வாரத்திலே சிறைந்த பௌர்ணமி திதியிலே
ஓடோடி வந்து சரி அம்மையா இப்படி திதியில
ஈசனாகிய ஆண்டவனாகிய பரம்பொருள் அந்த யமுனா நதி கரையோரத்திலே வந்து ஈசன் என்ன பண்ணுகிறான்?
என்ன செய்யறா? இருந்து என்ன பண்ணுகிறா?
அந்த ஆதியிலே முதல் கோவிலே ஆதியிலே முதல் கோவிலே ஆயிரம் லிங்க வைத்து செப்பு நல்லம் மணல் கோவி சேர்த்து நல்ல மணல் குவித்தான். சிவலிங்கத்தை படைப்பான், சிவலிங்கத்தை படைப்பான்.
சேர்த்து நல்ல மணல் குமித்தா, சேர்த்து நல்ல மணல் குமித்தா, சிவலிங்க ஒன்று செய்தா, சிவலிங்கம்மா ஒன்று செய்தா.
ஆதேலே மணல் குவித்து ஆயிரலிங்கத்தை உணவு சேர்த்து நல்ல சிவலிங்கத்தை ஆண்டவன் சேர்த்தும் மணல் குவித்து சிவலிங்கத்தை படைப்பானா. கும்ப நல்ல கலசமதை அந்த சிவலிங்கத்தின் மேல் அமர வைத்து வங்கவெளி மாலை கொண்டு சிவனலி மாலை காத்தி அந்த சிவலிங்க வானரிலே அழகாகவே அரசனையும் கொண்டு வைத்தும் அங்குளையும் கொண்டு வைத்து செவ்வரளி மாலை சாத்தி அந்த கும்ப கலசத்திலே ஈசனாய அண்டவனாய பரம்பொருள் கொஞ்ச மந்திரத்தை சொல்லுகிற நேரம் நாற்பத்தோரு நாள் வரைக்கும் நாற்பத்தோரு நாள் வரையில் சிவலிங்கத்தை பூஜை செய்தான்.
வைத்து வைத்தழகா சாத்தி அம்மையோ பரம்பொருள் உச்சரிக்கிறோம்.
அவர் பூஜை செய்யும் ஒரு மந்திரகாலம் மாதே சிவன் பூஜை நடத்தும் போது இந்த சிவனார் நடத்தும் பூஜையது, சிவனார் நடத்தும் பூஜையது.
அதன் நடத்துகிற போதையானது வளருகிறது. ஆதி கைலாய மாமலையில்
ஆ ஓங்கி வளர்கிறது.
அந்த செவ்வரளி மாலை துள்ளுகிறது, மாங்கொலை துள்ளுகிறது, செவ்வரி மாலை பிளக்கிறது, அந்த அரசலையானது துள்ளுகிறது.
ஆ துள்ளுது அழகா. அம்மா கும்பாம துள்ளுது. ஆஹா.
அப்படி துள்ளுகிற வேலை வைத்திருந்தான் அல்லவா கும்ப கலசம்.
ஆ கலசம் என்ன ஆகிறது?
அந்த கும்ப கலசமானது கவரோடி வெடித்து சிவனவனுடைய அருளாலே அதிலே ஒரு பிள்ளை பிறந்து வருகிறான்.
ஆ நாலு கவரா வெடிச்சு என்ன ஆகிறது? எப்படி பிறக்கும்?
எப்படி பிறக்கிறான் தெரியுமா?
எப்படி எப்படி ஐயா?
அவனுக்கு முன்கூடிம்பி போனோ முன்குடும்பி போனோ பஞ்சாங்க ஏடுடனே ஒரு பிள்ளை அவன் பிறப்பானா. அவனுக்கு காவி வேட்டி சிரசு வேட்டி உதிராடு மாலையோடு அந்த கும்ப நல்ல கலசத்திலே சிறுபிள்ளையாய் பிறக்கானே. எதை கண்டால் இவரேறுமாய் வாழாயிரவாளரே வாழகரே வாழகரே வார்த்தை வந்து என்னுடைய அருளாலே கும்ப கலசத்தில் பிறந்ததாலே என் அருளால் பிறந்திருக்கார். ஏ என் மகனே பாலகனே, இந்த கும்பத்தில் பிறந்ததினால அரசனையில் பிறந்தராரே. அரச மகன் ஒரு வேறு நான் தவமிருந்து உன்னை பிறவி செய்ததினாலே தபசநாதன் ஒரு பேர். தவமிருந்து பிறந்ததுனால தவசநாதன் ஒரு பெயர்.
ஒரு பேரப்பா.
அரசலையிலே பிறந்ததினாலே அரச மகன் ஒரு பெயர்.
அரச மகன்
இந்த செவ்வரளி மாலையிலே பிறந்தா இல்லையா, அதனால் செவ்வரளி மாலையிலே துள்ளி பிறந்ததினாலே அழகாய் இந்த கும்ப கலசம் வெடித்து கும்பத்திலே வெடித்ததினாலே கும்ப மாமுனி பெரிய சுவாமி இந்த செவ்வரளி மாலையிலே பிறந்ததினாலே சிவ கொழுந்து என்ற திருநாமத்தை உனக்கு தந்தேன்.
பிறந்தார் பார், பிறந்தார் பார், உதித்து பிறந்ததா என்ன பேரு? அவன் பேரு என்ன? என்ன தந்தை உன் பேரு?
அதனாலப்பா ஏ மகனே சிவன், அதனால் சிவக்கொழுந்து இந்த திருநாமத்தை தந்தேனடா.
ஏ என்ன உனக்கு தந்த என்னப்பா
அதனால் அப்பா உன்னை பிறவி செய்த விவரம் என்ன தெரியுமா?
எதற்கு எதற்கு?
இந்த ஆதி கைலாச மாமலையில் ஆண்டவனாய சிவனுக்கு அம்மை சத்தியான பராசக்திக்கும் சிவனடியார்களாய் இருந்து பக்தோடி பெருமக்கள் எல்லாம் பூஜை பண்ணுகிறார்கள்.
சரி, நான் பார்வதிக்கு எனக்கும் ஆ பூஜை பண்ணினார்கள்.
அருணசந்தி உதய காலம் ஆதித்தன் உதிக்கும் வேளை அழகாக சிவனையும் சக்தியை அமர வைத்து அழகா பூஜை பண்ணுகிறார் இந்த அமரர்கள்.
விடியலுக்கு முன்னால. சரி, ஆ தேவர்கள்
அவர்கள் நடத்துகிற பூஜையை இன்று முதலாக நீ இருந்து செய்ய வேண்டும்.
ஆ நீ சிறப்பா செய்ய.
விடிய கால நேரம் வெங்கோடி சத்தத்திலே ஒடிவதற்கு ஏழரை நாளில் முன்னால் சிவனுக்கு சத்தியத்துக்கு நேர்த்திய திருமண பூஜை நடத்தணும்.
ஆ அம்மா முன்னால் திருப்பூசை நடத்தணும்.
அப்படி நீ நடத்துகிற திருப்பூசையிலே
ஆ எனக்கு
என் மனமானது மகிழ்ந்துதானால் என் அருள் உனக்கு என்றும் உண்டு.
மன குளிர்ந்துதானா உனக்கு வாழ்த்து உண்டு.
அதற்கு மாறாக என்றாவது என் பூஜையிலே இடரூடு பண்ணுவையானா என் சாபத்துக்கு நீ ஆளாக வேண்டி வருமடா மறையனே என்பதாகவே சொன்ன மாத்திரத்திலே அப்படியே நல்ல ஆண்டு ஆயிரண்டு கைலாயத்திலே உங்களுக்கு பூஜை நடத்தினானா செவ்வரளி மலர் வேண்டும் என் மகனே சிவக்கோழுந்து அஞ்ச வேண்டாமலையே ஆதிவள்ளி கைலாயத்தில் தேவர்களுக்கு அதிபதியா தெய்வேந்திரன் ஆண்டுவாரா.
என்ன இது தவறு செய்தையானா பதனம் பதனம் கவனம்.
அந்த தெய்வேந்திரன் தோட்டத்திலே மலர்கள் நிறைய உண்டு. அழகாகவே மல்லிகையில் வாகி பிச்சி பாரிசாரம் சிவரளி அரளி மாலைகள் அழகாகவே
ஆ மல்லி இருவா. சரி, ஆ இருக்குப்பா.
பாரிசார மலர்கள் எல்லாம் தெய்வேந்திரன் தோட்டத்தில் இருக்க
பூங்காவனத்தில் பல மலர்களே உண்டு.
அந்த மலர்களை விடிவதற்கு ஏழரை நாள்களுக்கு முன்னாலே வண்டு தும்பிகள் வந்து தேன் அருந்துவதற்கு முன்னால் வண்டுண்ணா மலரை நீ எடுக்கணும்.
நீ எழுந்தரித்து நம்ம பூ வாடுறதுக்கு முன்னால வடுபடக்கூடாது, எடுக்கணும் கையினால
தேன் உண்ணாத மலர்களை நீ எடுத்து அந்த மலர்களை நீ வடுவிடாமலே எடுக்கணும்.
எடுத்துக்கொண்டு மாலை கட்டணும்.
வடுபடாமலே மாலை கட்டணும்.